அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நம்ம விரும்பக்கூடிய ஆணையோ பெண்ணையோ ஒரு சில மாந்திரீக முறையை பயன்படுத்தி தாந்திரிகத்தையும் பயன்படுத்தி மாந்திரீக பிரயோக முறையில் என்ன செஞ்சிட முடியும்னா நம்ம விரும்பக்கூடிய ஆணையோ பெண்ணையோ எளிதில் நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா வசியம் செஞ்சிட முடியும். ஒரு சில நபர்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகளில் இருந்து பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்க இந்த மந்திரத்தை பயன்படுத்தி சில தாந்திரிக மாந்திரிக பூஜை முறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சிட முடியும்னா அவரை மீ திருப்பி நம்மள்கிட்ட வர வைக்கவும் முடியும். சரிங்களா? சில பேர் காதலன் காதலிகள் வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவங்களும் இந்த மந்திர தாந்திரிக முறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய முடியும்னா பிரிஞ்சு போனவங்களை ஒன்று சேர்த்து வர வைக்க முடியும். இந்த பிரயோக முறையை ஒருவர் மேலே நம்ம பிரயோகம் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னா நம்மளை பற்றின சிந்தனையை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம தான் உலகம் அப்படிங்கிற நிலையில் இருப்பாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவை முழுமையை எல்லாரும் பாருங்கள்.